அஸ்ஸலாமு அலைக்கும். PEACE NIKKAH MATRIMONYயின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்களை பெற வேண்டும் என்று விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் 19984. மணமகன் பெயர் ஜமீர் பாஷா, அத்தா பெயர் சுக்கூர் பாஷா, அம்மா பெயர் தாஜ் நிஷா, வயது 31, படிப்பு பிகாம், வேலை போலீஸ் கான்ஸ்டபிள், வருமானம் 38,000, இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19986. மணமகன் பெயர் ஹமீத் பாஷா, அத்தா பெயர் காதர் பாஷா, அம்மா பெயர் தில்ஷாத் பேகம், வயது 28, படிப்பு டிப்ளமா, வேலை ஃப்ரூட் பிஸ்னஸ், வருமானம் 25,000, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 10th 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19991. மணமகள் பெயர் அம்ஜத், அத்தா பெயர் கம்ருதீன், அம்மா பெயர் காலிஷா, வயது 34, படிப்பு BBA MBA, வேலை ஃபேஷன் டிசைனர் கார்மெண்ட், வருமானம் 60,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள், படிப்பு எதிர்பார்க்கவில்லை. பதிவு எண் 19992. மணமகன் பெயர் ஷேக் பரீத், அத்தா பெயர் அப்துல் ரிஷாக் பாஷா, அம்மா பெயர் லைலா, வயது 32, படிப்பு BE, வேலை ஆர்எல்ஆர் அரவிந்த் ஐ கேர், வருமானம் 40,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த வேலைக்கு செல்லும் மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19993. மணமகன் பெயர் முகமது உமர், அத்தா பெயர் முகமது ஹக்கீம், அம்மா பெயர் உமேரா பேகம், வயது 30, படிப்பு BE, வேலை இன்ஜினியர், வருமானம் 1 லட்சம், இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் முதல் மண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 20314. மணமகள் பெயர் அப்ரா, அத்தா பெயர் முனீர் அகமது, அம்மா பெயர் பர்வீன், வயது 21, படிப்பு BBA, இருப்பிடம் பெங்களூர். எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் BE master degree படித்த IT company own business செய்யும் மணமகன் வேண்டும்.
பதிவு எண் PNM 20325. மணமகள் பெயர் பி. தாஹிரா பானு. அத்தா பெயர் பாபுஜி. அம்மா பெயர் அனார்கலி. வயது 22. படிப்பு டிப்ளமா. இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த ஓன் பிசினஸ் IT company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 20356. மணமகள் பெயர் நிஷா ஃபாத்திமா. அத்தா பெயர் பாபுஜி. அம்மா பெயர் அனார்கலி. வயது 21. படிப்பு BCom CA. வேலை அக்கவுண்டன்ட். வருமானம் 10,000. இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் BE master degree படித்த IT company அரசு பணியில் உள்ள மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20412. மணமகள் பெயர் சமிகா சுல்தானா. அத்தா பெயர் காஜா ரஹமதுல்லா. அம்மா பெயர் கௌசர் ரஹ்மத். வயது 22. படிப்பு BE. இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் BE ME படித்த IT company வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகன் என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் PNM 20416. மணமகள் பெயர் ஆயிஷா சித்திகா. அத்தா பெயர் சமியுல்லா. அம்மா பெயர் சர்மிளா. வயது 29. படிப்பு BE. இருப்பிடம் ராணிப்பேட்டை. எதிர்பார்ப்பு 34 வயதிற்குள் எனி டிகிரி படித்த ஓன் பிசினஸ் IT company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 12722. மணமகன் பெயர் முகமது. அத்தா பெயர் முகமது அலீம். அம்மா பெயர் பாத்திமா. வயது 45. படிப்பு MBA. வேலை ஹவுசிங் திங்ஸ் மேனுஃபேக்சரிங். வருமானம் 50,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமணம் மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 12885. மணமகன் பெயர் சல்மான் கான். அத்தா பெயர் நூர்கான். அம்மா பெயர் சபீராஜான். வயது 30. படிப்பு MCA. வேலை IT company executive. வருமானம் 20,000. இருப்பிடம் பாண்டிச்சேரி. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 13397. மணமகன் பெயர் ஷேக் உமர். அத்தா பெயர் ஷேக் தாவூத். அம்மா பெயர் ஷகீலா. வயது 43. படிப்பு டிப்ளமா. வேலை மெஷின் ஆபரேட்டர். வருமானம் 20,000. இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 13448. மணமகன் பெயர் அப்துல் ஹக். அத்தா பெயர் அப்துல் சாஜதா. அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது 35. படிப்பு MBA. வேலை IT company operator. வருமானம் 70,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும்.
பதிவு எண் PNM 13782. மணமகன் பெயர் நஷீர் பாஷா. அத்தா பெயர் கோதர் பாஷா. அம்மா பெயர் ஜெரினா. வயது 36. படிப்பு 12th. வேலை பிஸ்னஸ். வருமானம் 60,000. இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 12th ஆலிமா படித்த மறுமண மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 20708. மணமகள் பெயர் பர்வின் நிதார். அத்தா பெயர் சையது உமர். அம்மா பெயர் சாபிரா. வயது 29. படிப்பு டிப்ளமா ஆலிமா. இருப்பிடம் கோயம்புத்தூர். எதிர்பார்ப்பு 30 முதல் 38 வயதிற்குள் 10th 12th any degree படித்த நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 13644. மணமகள் பெயர் நசீரா பானு. அத்தா பெயர் அசன் அலி. அம்மா பெயர் அமீனா. வயது 37. படிப்பு 5th. இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு 45 வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 14238. மணமகள் பெயர் எம் ஆலியா சுல்தானா. அத்தா பெயர் மொய்தீன் பாஷா. அம்மா பெயர் தாஹிரா உன்னிஷா. வயது 39. படிப்பு BA. வேலை டெலிகாலர். வருமானம் 20,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 42 வயதிற்குள் எனி டிகிரி படித்த சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 16067. மணமகள் பெயர் நிஷா பேகம்.